Praise Lord, brothers and sisters. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தேவ வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை புலம்பல் புஸ்தகம் 3வது அதிகாரம் 22வது வசனம். நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. ஹல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளையே, நாம் நிர்மூலமாகாதிருப்பது கர்த்தருடைய கிருபை. யோசித்து பாருங்க, எத்தனையோ பேர் நம்ம கூட படிச்சவங்க, வேலை பார்த்தவங்க, சொந்த பந்தங்களை எத்தனையோ பேர் நம்மளை கடந்து, எத்தனையோ பேர் இந்த உலகத்தை விட்டு கடந்து போயிட்டாங்க, செத்து போயிட்டாங்க, இறந்து போயிட்டாங்க. ஹல்லேலூயா. ஆனா நம்மளை ஜீவனுள்ளோர் தேசத்துல நம்மளை உயிரோடு ஆண்டவர் வச்சிருக்காருன்னா ஏதோ நம்மளை கொண்டு ஆண்டவர் செய்ய சித்தமா இருக்கு. நம்ம நிர்மூலமாகாத இருப்பதுன்னு சொன்னா நம்ம அழிந்து போகாதபடி ஆண்டவர் கிருபை நம்மளை காத்து கொண்டிருக்க. நீங்க வாகனத்துல போங்க, எத்தனையோ இடத்துல சொல்லுவாங்களே ஜஸ்ட் மிஸ், அந்த வண்டி லேசா தட்டி இருந்தா கூட குடும்பத்தோட காலி ஆயிரும். என்ன செய்வோம்? குடும்பத்தோட செத்து போயிருப்போம். இன்னும் நடந்து போயிட்டு இருப்போம். சொல்லுவாங்க, நடைபயிற்சிக்காண்டி போவாங்க. நடந்து போகும்போது ஏதோ ஒண்ணு பார்ப்போம், திடீர் பார்த்தா ஒரு விஷப்பூச்சி வந்து கடிக்க நின்றுருக்கோம். ஆனா ஆண்டவர் கிருபையினால ஆண்டவர் லேஸ் கொஞ்சம் கடிச்சிருக்கோம், ஆனா ஆண்டவர் காப்பாத்திருப்பாரு. யோசித்து பாருங்க, எத்தனையோ ஒரு மலைக்கு போயிட்டு அங்க போய் இங்க போய் எங்கெல்லாமோ விழுந்து சாகக்கூடியது ஆண்டவரா காப்பாற்றி இவ்வளவு வருஷம் சொல்லுவாங்க, எனக்கு சின்ன வயசுலயே நான் சாகக்கூடியது, ஆனா கடவுள் எனக்கும் திருமணத்தை பண்ண வச்சு எனக்கும் நீங்க பிறந்திருக்கீங்க மக்களே. ஏன்னா டீனேஜ் நம்ம ஏதோ ஃபுட்பாலோ கிரிக்கெட்டோ எங்கேயோ விளையாட போறோம், செட்டில் ஏதோ ஒரு கேம்ல விளையாட போறோம். கேம் விளையாடக்கூடிய இடத்துல ஏதோ ஆபத்து வந்திருக்கும், எத்தனையோ நேரம் மரணத்துக்கு ஏதோ ஆபத்து வந்திருக்கும், ஏதோ மனுஷர்கள் மூலியமாக, மனுஷிகள் மூலியமாக, விஷப்பூச்சிகள் மூலியமாக எத்தனையோ ஆபத்து வந்திருக்கும். அதுல எல்லாம் ஆண்டவர் காத்து நம்மளை வழி நடத்தி பொண்ணு போல நம்மளை கொண்டு வச்சிருக்காங்க. பாத்தீங்களா? இங்க யோசித்து பாருங்க, எத்தனை பேர் நம்மள மாதிரி ஸ்டேஜ்ல உள்ளவங்க எத்தனையோ பார்த்தா ஜெயில இருப்பாங்க. ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும், ஒரு வார்த்தையை சகிக்க முடியாம குடும்பத்துல டைவர்ஸ்க்கு அப்ளை ஆகி டைவர்ஸ் பண்ணி அவங்க வாழ்க்கை நரகிச்ச வாழ்க்கையா இருப்பாங்க. யோசிச்சு பாருங்க, இன்னும் எத்தனையோ பேரு விபச்சார பாவம், வேசித்தன பாவம், போதை நாவில மாட்டிக்கொண்டு தங்களோட அவங்கவுங்க வாழ்க்கையை அழிஞ்சிட்டு போவாங்க. ஆனா நம்மள ஆண்டவர் அப்படியே வச்சிருக்கிறாரு. நம்ம ஆண்டவர் எவ்வளவு நல்ல ஒரு யோசிச்சு பாருங்க. நம்ம நினைப்போம், இல்ல எங்க அம்மா அப்பாய்க்கெல்லாம் கெட்ட பழக்கம் இல்ல, அதனால நான் அப்படி இல்லை. நீங்க யோசிச்சு பாருங்க, எல்லா அம்மா அப்பாய்க்கும் கெட்ட பழக்கமா இருக்குது. எல்லா நல்ல அம்மா அப்பாய்க்கு பிறந்த பிள்ளைகள் கூட ஒண்ணுத்துக்கு ஆகாத உதவா கறவையாக படிக்கவும் செய்யாது, எதுக்கும் பிரயோஜனம் ஆகாது. அப்படிப்பட்ட எத்தனை பிள்ளைகள் இருக்கு. அம்மா அப்பா நல்ல எஜுகேட்டட் தான் படிச்சவங்க, ஆனா பிள்ளைங்க படிப்பறிவு இல்லாத மாதிரி சொல்லிட்டு தெரியும். கெட்ட ஃப்ரெண்ட்ஸ் கூட சுத்துறது, இவங்க சேர்த்து வச்ச சொத்தெல்லாம் அழிக்கிறது, இப்படி எத்தனை பிள்ளைங்க இருக்கிறாங்க. அந்த மத்தியில உங்களை நல்ல ஆண்டவர் வச்சிருக்கிறாரா? யோசிச்சு பாருங்க. என்னைக்குமே காலையில எந்திரிச்சோன்னா, எஸ்ப்பா எனக்கு நல்ல அம்மா அப்பா தந்தீங்களே நன்றி, எனக்கு நல்ல தாத்தா பாட்டி தந்திருக்கீங்களே, நல்ல நண்பர்களை தந்திருக்கீங்களே, நமக்கு ஆண்டவர் செய்த நன்மைகளை சொல்லி சொல்லி நம்ம ஜெபிக்கணும். தேவ பிள்ளைய நம்ம நினைக்கிறதுன்னா ஏதாச்சும் அங்க நம்ம இத்தனை வருஷத்தை வாழ்ந்துருக்கோம், ஏதாச்சும் அங்க இருந்து ஏதாச்சும் கிடைக்குமா, கடவுள் சாக்கு முட்டையில ஏதாச்சும் போடுவாரா, அதுல நமக்கு இவ்வளவு நகை எடுக்க முடியுமா, இவ்வளவு பணத்தை எப்படியாச்சும் அடிச்சு சுருட்ட முடியுமா? நிறைய பேருக்கு எண்ணமே வேற.
என்னன்னா நம்ம எப்படியாச்சும் ஒரு குறிப்பிட்ட லெவலுக்குள்ள நம்ம அப்படி செட்டில் ஆயிட்டு நம்ம அமைதி ஆயிடணும். ஒரு 10 தலைமுறைக்கு சம்பாதிச்சு அமைதி ஆயிடணும். ஆனா நம்ம என்னதான் சம்பாதிச்சாலும் நமக்கு அழிக்கிறதுக்கு ஒரே ஒரு பிள்ளை இருந்தா போதும், எல்லாமே அழிஞ்சு போயிடும். இல்ல ஒரே ஒரு பிள்ளைக்காக நம்ம மருத்துவம் பார்க்கணும்னு நினைச்சா எல்லாமே அழிஞ்சு போயிடும். அதனால ஆண்டவருக்கு இரக்கமும் கிருபை தயவு, அதெல்லாம் ஆண்டவர் கிருபை என்னன்னு சொல்லுவாங்கன்னா தகுதி இல்லை. எப்படின்னா வாழையே தகுதி இல்லாதவங்களுக்கு கொடுக்கறது தான் கிருபை. எப்படின்னா சில பிள்ளைங்க டீச்சர்ஸ் மாதிரி சொல்லுவாங்கல்ல, இந்த பிள்ளைக்கு 35 மார்க்கு எடுக்கணும் ஜஸ்ட் பாஸ்னா, ஆனா இந்த பிள்ளை எத்தனை மார்க் எடுத்துக்கணும்? 32 மார்க் எடுத்துக்கணும். அப்போ ஒரு 3 மார்க்க கிருபை, அதான் இறக்கப்பட்டு போட்டுருவாங்க. அதான் ஜஸ்ட் அந்த மார்க் அதை போடுவாங்க. அதான் கிருபை. தகுதி இல்லை பாஸ் ஆகிற இருக்கு, ஆனா அவங்க பாஸ் ஆகி விடுறாங்க, அது இறக்கப்பட்டு. அதனால கடவுளும் அந்த உலகத்துல வாழ தகுதியற்ற ஜனமாக எத்தனையோ ஒரு அநேக தவறுகளை செஞ்சு லாஸ்ட்ல கண்ணீரோடு ஆண்டவர் பாதத்துல போகும்போது ஆண்டவர் இறக்கம் செய்யறாரு. அல்லேலூயா. இதுல ஒரு சின்ன ஸ்டோரி சொல்லணும்னா, ஒரு மனுஷன் ஒரு முதலாளிக்கு ஒரு 2 பேரும் அந்த முதலாளிகிட்ட கடன் வாங்குறாங்க. ஒண்ணு வந்து ஒரு 1000 தாளந்து பைபிள்ல சொல்லியிருக்கு, வேற ஒரு சம்பவம். ஆனா நான் என்ன சொல்றேன்னா, ஒரு ஆளு ஒரு 10 லட்ச ரூபாய் கடன் வாங்குறாரு. அந்த முதலாளி நினைக்கிறாரு, இந்த 10 லட்ச ரூபாய் திருப்பி தான்னு சொன்னா இந்த ஆள் சொல்ல, ஐயா எனக்கு உங்களுக்கு திருப்பி தர வட்டியும் கொடுக்க கூட வழி இல்லை, நான் சீக்கிரத்துல சம்பாரிச்சு தந்துடுவேன்னு சொன்னா, சரி நான் பெரிய கோடீஸ்வரனா இருக்கேன், 10 லட்சம் நான் போட்டு அவர் விட்டுட்டாரு. 10 லட்சம்னா நீங்க உங்க கணக்குல ஒரு 10,000 ரூபாயோ 50,000 ரூபாயோ 1 லட்சமோ 10 கோடி எப்படி எடுத்துக்கோங்க. ஆனா இந்த 10 லட்சத்தை இந்த முதலாளி மன்னிச்சிட்டாரு. ஆனா அந்த 10 லட்சத்தை வாங்கி மன்னிப்பு கேட்ட அவன், அந்த மன்னிப்பு கேட்ட மனுஷன் வாரான். அந்த 10 லட்சம் வாங்கி மன்னிப்பு கேட்டான் அந்த மனுஷன் ரோட்ல போகும்போது இந்த 10 லட்சத்துல இருந்து இவன் இன்னொரு ஆள்கிட்ட கடன் கொடுத்துருக்கான். யாரு? அவன்கிட்ட ஒரு 1 லட்சம் ரூபா கொடுத்துருக்கான். அப்போ அந்த 1 லட்சத்தை வாங்கின இன்னொரு மனுஷன், அந்த மனுஷனை இவன் போய் வட்டியும் பணத்தையும் தானே கேட்க. இதை வந்து இந்த எஜமான் எப்படி 10 லட்சம் இந்த இவனுக்கு கொடுத்துருந்தால அந்த எஜமான் பாக்குறாரு, அவனை கூப்பிடுறாரு, நான் உனக்கு 10 லட்சத்தை மன்னிச்சுட்டேன், ஆனா நீ அந்த 10 லட்சத்துல இருந்து 1 லட்சத்துக்கு ஒருத்தனை கடன் கொடுத்துருக்க, அவனும் நீ மன்னிக்க இல்லையே, நான் தயாளானாக சரி போட்டு 10,000 ரூபா தானே என் கீழே வேலை செய்யறேன், 50,000 ரூபா தானே போட்டு, 10,000 ரூபா தானே போட்டு, எவ்வளவு போட்டு எனக்கு இது தானே விட்டுட்டான். ஆனா அவன் எப்படி தயாளானா இருந்து இவனுக்கு மன்னிச்சுட்டான். ஆனா இவனுக்கு கீழே 1 லட்சம் வாங்கினவன் அவன் மன்னிக்கவே இல்லை. என் வட்டியை தான் இல்ல உன் பொண்டாட்டி பிள்ளை வந்து வேலை செய். யோசிச்சு பாருங்க, ஆண்டவருக்கு இரக்கம் தான் நம்ம மனைவிய, நம்ம குடும்பம், நம்ம பிள்ளைகளை, நம்மளை, நம்ம அம்மா அப்பாயை பாதுகாத்துட்டே இருக்குது. இல்லாம அந்த உலகத்துல எத்தனையோ பிள்ளைங்கள் என்ன மாதிரியா தவறு செய்யறாங்க யோசிங்க. எத்தனை மனைவி மாறி, எத்தனை புருஷன் மாறி, எத்தனை அந்த அம்மா அப்பா, எத்தனை இது யாரு யாரு பிள்ளைங்க எவ்வளவு தப்பு பண்றாங்க. ஆனா அதெல்லாம் ஆண்டவர் என்ன செய்யறாரு? மன்னிச்சு தானே விடுறாரு. ஆண்டவர் என்ன செய்யறாரு? மன்னிச்சு இன்னொரு சான்ஸ் கொடுறாரு. என் பிள்ளை இனினாலும் தெரிஞ்சிடாதா, இனினாலும் தெரிஞ்சிடாதான்னு. அதனால ஆண்டவர் சான்ஸ் தரும்போது நம்ம திருந்திரணும் தேவ பிள்ளைய. அதை விட்டுட்டு யாருமே பார்க்கல, கடவுளா பார்க்க போறாரு. நம்ம இருட்டுல செய்யறது அம்மா அப்பா பார்க்க முடியாது, ஒருவேளை நம்ம பிள்ளைங்க பார்க்க முடியாது, புருஷன் பார்க்க முடியாது, மனைவி பார்க்க முடியாது. ஆனா யாரு பாக்குறாரு? ஏசப்பா பார்த்துட்டே இருக்கிறாரு.
அவருக்கு கண்ணு எப்ப 24 மணிக்கும் பார்த்துட்டே இருக்கிறாரு. ஏன்னா அவருக்கு பிள்ளைகள் நம்ம. அதனால அதே மாதிரி பெற்றோர்கள், ஐயோ பெற்றோர்கள் நம்ம பெற்றோர், அதனால நம்ம எந்த தப்பு பண்ணினாலும் பிள்ளைகளுக்கு தான் தெரியாது, இந்த உலகத்துல யார் பார்க்க போறாங்க எப்படின்னு சொல்லியே அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம மனசாட்சியில ஆண்டவர் குத்துவாரு. நீங்களே என்னுடைய ஆலயம்னு பைபிள சொல்றாரு. ஆண்டவருக்கு ஆலயத்தை தீட்டுப்படுத்துற காரியம், நம்ம சிந்தனையை கெடுக்கிற காரியம் எதுவுமே நம்ம செய்யக்கூடாது. ஏன்னா அவருக்கு கிருபையினாலதான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஏன்னா எப்பவுமே செத்து போக நம்மள ஆண்டவர் உயிரோடு வைக்கிறார்ல. அல்லையா? அந்த வசனத்தை திரும்பி வாசிங்க. என்ன பண்ணுங்க? நாம் நிர்மூலமாகாது இருக்கிறது கர்த்தருடைய கிருபையே. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை. எத்தனையோ பேர் அழிஞ்சு அழிஞ்சு போறாங்க. ஆனா அந்த மத்தியில நம்மளை உயிரோடு வச்சிருக்கிறாருன்னா ஏதோ நம்மளை கொண்டு செய்ய சித்தமா இருக்கிறாரு. இனி தேவ சமுத்திரம் ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா. பரிசுத்த தகப்பனே, இந்த அருமையான வேளையிலும் நாம் நிர்மூலமாகாது இருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை என்று சொன்னீரப்பா. இந்த நாள் நம்முடைய கிருபையினால் ஆண்டவரே, ஆண்டவர் இத்தனை ஆண்டுகள் கண்ணின் கருவிலை போல எங்களை பாதுகாக்கிறே, நன்றி அப்பா. இந்த நேரம் ஜெபிக்கிற இந்த செய்தியை பார்த்து ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் வாழ்க்கையிலும் அவங்களை இத்தனை ஆண்டுகள் உயிரோடு வைத்திரே, கோடாகோடி ஸ்தோத்திர ராஜா. அவங்க கூட பழகுனவங்க, படிச்சவங்க, வேலை பார்த்தவங்க எத்தனையோ பேர் மண் மறைந்து விட்டாங்க ஆண்டவரே. ஆனாலும் அவங்க குடும்பத்தை உயிரோடு வச்சிருக்கீங்களே, நன்றி அப்பா. எத்தனையோ நோய்கள்ல எத்தனையோ பேர் கடந்து போறாங்க இந்த உலகத்தை விட்டு. ஆனாலும் இந்த பிள்ளைகளை உயிரோடு வச்சிரே, கொடா கோடி ஸ்தோத்திரப்பா. அனுதினம் நீர் செய்த நன்மைகளுக்காக, சிறு வயதிலிருந்து இந்த நாள் வரை செய்த நன்மைகளுக்காக இந்த பிள்ளைகள் நன்றி சொல்லுகிற பிள்ளைகளாக ஒவ்வொரு நாளும் இருக்க உதவி செய்யுங்கப்பா. இந்த பிள்ளைகள் எந்த நிலைமையில இருந்தாலும் ஆண்டவரே அந்த நிலைமையெல்லாம் மாற்றி ஆண்டவர் நன்றி சொல்லுகிற பிள்ளைகளா மாற்ற நீர் கிருபை செய்வீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா.